இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு முட்டை குழம்பு. உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு வைப்போம், அல்லது வேக வச்சு வெட்டி போட்டு முட்டை குழம்பு வைப்போம். இது வந்து நம்ம பொரிச்ச முட்டை குழம்பு. இது எப்படி வைக்கணும்னா, இப்போ புளி வந்து ஊற போட்டு நனையிறதுக்கு ரொம்ப லேட் லேட்டாகும். அதனால் நம்ம இப்போ என்ன செய்யணும்னா, ரொம்ப ஈஸியான முறையில் செய்யணும்னா கொஞ்சம் புளியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம அதில் ஜாரில் போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா ஒரு வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துக்கிடலாம். நமக்கு ஈஸியாக நம்மளுக்கு வந்து புளி தண்ணி சீக்கிரம் கிடச்சிக்கிடும். இதுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணலாம் தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி அதில் கடுகு போடணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயம் வெட்டி போட்டிருக்கேன். அதையும் வச்சு போட்டு தாளிக்கணும். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக செவக்க வ வறுத்து எடுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி அதையும் நல்லா கட் பண்ணி நம்ம மிக்சரில் அரைச்சி அதை ஊற்றணும். ஊற்றி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டினதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்க்கணும். நம்ம ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, ரெண்டு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டிருக்கேன். போட்டு நல்லா கிளறணும். கிளறிட்டு இருக்கும்போது நல்லா அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டணும். கிண்டினதுக்கப்புறம் நான் கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து வரணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறம் நான் தேங்காவும் பெருஞ்சீரகமும் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் உள்ளே போட்டு கலக்கி நல்லா கொதிக்க விடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வேக கொதிக்கட்டும். அது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் கொதிக்கிறதுக்கு. நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். இங்கே வந்து நான் என்ன செய்கிறேன்னா, ஒரு வெள்ளை வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கிண்ணத்தில் நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கிடணும். அதில் ரெண்டு முட்டை, நான் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். கூட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் இதையும் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா ஒரு கத்தி வச்சு நல்லா கலக்கி அடித்து கலக்கணும். கலக்கி நல்லா கலக்கி எடுத்துகிட்டு அதை என்ன செஞ்சுருக்கோம், ஒரு பனியார சட்டி வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதில் நான் பொரித்து எடுக்க போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன கரண்டி வச்சு கொஞ்சமாக ஊற்றி அது ஒரு மூடி போட்டு வேகணும். வே வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி போடணும். இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு பணியார சைஸில் கிடைக்கும். முட்டை பணியாரம் மாதிரி கிடைக்கும். இதை வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இது இருக்கிற முட்டை எல்லாத்தையுமே இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிடணும். இங்கே வந்து குழம்பு வந்து நல்லா கொதித்து நல்லா வற்றி நல்லா ஒரு வாசம் வரும். அது வந்ததுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் திக்கான பதமாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்ச முட்டையை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மறுபடியும் கொஞ்சம் வேக விடணும்.
இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்கும் எல்லாம் எல்லாருமே எல்லாம் விரும்பி சாப்பிடலாம். அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த பொரிச்ச முட்டையை வந்து நம்ம எடுத்து வச்சு வந்து சாப்பிடும்போது நமக்கு வேறு கூட்டுக்கு எதுவுமே தேவையில்லை. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது செட் ஆகும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.